தோழர்ன்றது வந்து நம்ம காம்ரேடுன்ற ரஷ்ய புரட்சியாளர்களோட வார்த்தைகள்லேருந்து தான் இந்தியாவுக்கு அறிமுகமாகுது. அதை வந்து தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினவர் வந்து தந்தை periyar.
பெரியாரே மணியம்மையை வந்து தோழர் தான் கூப்பிட்டுருக்காரு.
அவர் தான் முதல் முதல்ல விடுதலையில் வந்து குடியரசுல வந்து எழுதுறாரு, இனிமேல் நம்ம எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தோழர்னு கூப்பிடணுன்றார். அதுக்கு ஏன் காரணம்னு சொல்றாருன்னா, தோழனம் வந்து தோழர்ன்ற வார்த்தை வந்து ஒரு பாலினம் மறுக்கப்பட்ட வார்த்தை. அது ஆணையும் குறிக்காது பெண்ணையும் குறிக்காது. இப்போ சில பேர் திடீர்னு தோழின்றாங்க, தோழர் தோழி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி கிடையாது. தோழர்னா எல்லாரையுமே குறிக்கும், அவங்களுக்கு பாலினமே கிடையாது. அது வந்து திருநம்பிகளை குறிக்கும், திருநங்கைகளை குறிக்கும், எல்லாரையுமே குறிக்கும். நீயும் நானும் சமம்ன்றதை சொல்றதுக்கு இதை விட உயர்ந்த வார்த்தை உலகத்துல கிடையாது.
அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெயினாக கொண்டு வந்து சேகுவாரா. சேங்கிறது தோழர்.
மார்க்சியம் சார்ந்த தோழர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பேத்கரியம் ஃபாலோ பண்ற தோழர்கள், பெரியாரியம், இது மாதிரி மூணுத்தையும் ஃபாலோ பண்ற நிறைய தோழர்கள் வந்து இது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய ஐடியாலஜி சார்ந்த நிறைய மக்கள் இங்க வருவாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் நிறைய பண்ணுவாங்க. ஸோ ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா அவங்களோட என்ன சொல்றது, அவங்க சைட்ல இருந்து இருக்கிற ஒரு கருத்துக்களை வைப்பாங்க. அது நம்மளுக்கு சரிப்பட்டு வரன்ற நேரத்தில் நம்ம பேசுவோம், இல்லை நம்ம எதிர்க்கிற நேரத்தில் நம்ம எதிர்த்து நம்ம அந்த டிஸ்கஷன் நிறைய போவோம். இங்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.